Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம gk quiz பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மிகப்பெரிய வால் நட்சத்திரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஹோம்ஸ் அப்படிங்கிறதா வந்து இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய வால் நட்சத்திரம். அடுத்த கேள்வி, நமது மூளையானது எத்தனை லட்சம் செல்களால் ஆனது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து அறுபது லட்சம் செல்களால் ஆனது. ஸோ நம்ம மூளையில் வந்து மொத்தம் அறுபது லட்சம் செல்கள் வந்து இருக்குது. அடுத்தது, சமையல் பாத்திரங்கள் மீது முலாம் பூசப்படும் உலோகம் என்னன்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை வெள்ளியம். ஸோ முலாம் பூசுறது வந்து வெள்ளியத்தை வச்சு தான் வந்து பூசுவாங்க. அடுத்த கேள்வி, லிட்டில் கார்போரல் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை நெப்போலியன். அடுத்த கேள்வி, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என கூறியவர் யார் அப்படின்னா திருமூலர் தான் வந்து அப்படி கூறினார். ஸோ திருமூலர் தான் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொன்னவர். அடுத்த கேள்வி, இடைநிலை தனிமங்களில் அணு ஆரம் அதிகமாக உள்ள தனிமம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து ஸ்காண்டியம் அப்படிங்கிறதா சரியான விடை. ஸ்காண்டியம், ஸ்காண்டியத்தோட அணு ஆரம் தான் வந்து இருக்கிறதுலே அதிகமாக இருக்குது. அடுத்த கேள்வி, குளோமெருலஸோடு தொடர்புடைய உறுப்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை சிறுநீரகம். சிறுநீரகம் தான் வந்து இதுக்கு சரியான விடை. அடுத்த கேள்வி, வாசனை பொருள்களின் ராணி என அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வாசனை பொருள்களோட ராணி அப்படின்னு அழைக்கப்படுவது ஏலக்காய். ஏலக்காய் கேரளாவில் தான் வந்து அதிகமாக கிடைக்குது. அடுத்த கேள்வி, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே என்ற பாட்டை பாடியவர் யார்? ஸோ இதுக்கு வந்து சரியான விடை தேசிக விநாயகம் பிள்ளை. தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்த கேள்வி, குறைந்த எலக்ட்ரான் கவர் தன்முடைய தனிமம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. குறைந்த எலக்ட்ரான் கவர் தன்மையுடைய தனிமம் வந்து சீசியம். அடுத்த கேள்வி, வெள்ளையினே வெளியேறு இயக்கம் டேஸ் ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. வெள்ளையினே வெளியேறு இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிறதா சரியான விடை. அடுத்த கேள்வி, பிரிட்டனின் தேசிய மலர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பிரிட்டனோட தேசிய மலர் வந்து ரோசா. ரோசா தான் வந்து பிரிட்டனோட தேசிய மலர். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.